வயநாட்டில் ஒரு பெரும் சோகம். ஆனால் இந்த விஷயம் பேசும்போது ரொம்ப முக்கியமான ஒரு காரியம் சொல்லணும்னு நினச்சேன் இன்னைக்கு. நீருக்கு நினைவு உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? நினைவு அப்படின்னாக்கா மெமரிஸ் சொல்வேன், ஞாபக சக்தி உண்டு. இப்போ நாம தான் அந்த நதியோட வழித்தடத்தை அழிச்சிட்டு அதில் கான்கிரீட் காடுகளை கொண்டு வரோம். நாம் எல்லாத்தையுமே நிமிஷத்தில் மறந்துடுவோம். ஆனால் நதிகள் மறக்காது. நீர் யுகம் யுகமாக எல்லாத்தையும் நினைவு வச்சுருக்கோம். 2005இல் மும்பை, 2006இல் சூரத், அப்புறம் 2014இல் ஸ்ரீநகர், அப்புறம் பார்த்தீங்கன்னா 2018இல் கேரளா, 2015இல் சென்னை, இதுக்கு நடுவில் பெங்களூரு, கொல்கத்தா. நாம் மறந்துட்டோம். ஆனால் நதி என்றைக்குமே மறக்காது. இப்பையும் சொல்கிறேன், 2024 வயநாடை நாம் மறந்துடுவோம், ஆனால் நதிகள் மறப்பதில்லை.